Welcome to studio news. இருக்கும் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ தனித்து நிற்கிறாங்க. ஆனால் பிஜேபி பார்த்தீங்கன்னா அதிமுக இடத்த கைப்பற்றுன்ற ஒரு பயம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குமே இருக்குது. ஸோ நம்மளுக்கு தெரியும், கருத்து கணிப்பெல்லாம் பார்க்கும்போது பாஜகவுக்கு வாய்ப்பு இருக்க மாதிரி தான் வந்து எல்லாருமே கருத்து கணிப்பெல்லாம் சொல்லிட்டு இருக்க ஒரு சூழ்நிலை. ஒரு அஞ்சு இடங்கள் ஜெயிச்சான்ற போதுன்ற நிலைக்கு தான் பார்த்தீங்கன்னா பாஜகவே இருக்கிறாங்க. குறிப்பிட்ட ராமநாதபுரத்தில் ஜெயிக்கணும். ஏன்னா வந்து ஸோ ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் நிற்கிறதே மோடியே நிற்கிறதுக்கு சமன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பிரச்சாரம்லாம் போயிட்டு இருந்துச்சு. ராமநாதபுரத்துக்கும் வந்து நம்ம தெரியும், ராமேஸ்வரம் இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா மோடிக்கு மிகப்பெரிய லெவலில் செல்வாக்கு இருக்கு. ஸோ இதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா புண்ணிய ஸ்தலம், இப்போ காசியில் பார்த்தீங்கன்னா அவங்க ஜெயிக்கிறாங்க, மோடி பாஜக ஜெயிக்கிறாங்க. ஸோ இந்த புண்ணிய ஸ்தலத்திலையும் ராமநாதபுரத்தையும் பார்த்தீங்கன்னா பாஜக ஜெயிக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. ஸோ அதனால் ஓபிஎஸ்ஸை கண்டிப்பாக ஜெயிக்க வச்சிருவாங்கன்ற பேச்சுக்கு அடிபடுது. அப்புறம் கோவையில் பார்த்தீங்கன்னா நம்ம தெரியும், அண்ணாமலை அண்ணாமலை ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ வேலுமணியை பார்த்தீங்கன்னா ஆஃப் பண்ணி வச்சிட்டாங்க டெல்லி. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் போயிட்டு இருக்கு. இங்கே நாம் ராமநாதபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எதுக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஓபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபண்டை இறக்கிடுவாரு. ஆனால் ஏணி சின்னத்தில் இருக்கவருக்கு பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து ஒரு பிரபல கல்லூரி வந்து ஃபண்டு கொடுக்குறதா இருந்துச்சு. அதான் அந்த கல்லூரிகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி தரப்பு பேசியிருக்காங்க. ஏற்கனவே அவங்க மேலே இடி வழக்கு இருக்கு, தூசி தட்டி எடுத்துனோம்னா அவ்வளோதான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு தோரணையில் பேசியிருக்காங்க. இப்போ ஃபண்டு கொடுக்கறதுக்கு தயங்குறாங்கன்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டு இருக்கு. இப்போ ஏணிக்கு தான் பிரச்சனை. ஏணி நீங்கள் வந்து அந்த ஃபண்டை எடுத்தீங்கன்னா இடி வருன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு செக் வச்சிருக்கதா சொல்கிறாங்க. இது ஓபிஎஸ்க்கு சாதாரண மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.